நம புத்தாய நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போவது தூபி வணங்குவதில் இருக்கும் முக்கியத்துவத்தை பற்றி. தூபி அல்லது ஸ்தூபி அல்லது ஸ்தோபம் எனப்படும் விஷயம் பாலி மொழியால் தூபங்களை கட்டிக்கொண்டு, தூபிகளை கட்டிக்கொண்டு வணங்க வேண்டியவர்கள் 4 பேர் உலகில் இருந்தார்கள். அடிக்கடி காலத்துக்கு காலம் தோன்றுவார்கள். அந்த 4 பேரில் மிகவும் முக்கியமான ஒருவர் தான் புத்த பகவான். புத்த பகவான் பரிநிப்பாணம் அடைந்த பிறகு திரு உடலை தானம் செய்யும் போது 8 தோணாக்கள் அளவுக்கு புத்த பகவானுடைய தாத்துக்கள் மிஞ்சிவிட்டது. அந்த தாத்துக்களை இப்போது புதைத்து வைத்து நிறைய தூபிகள் உலகில் கட்டி இருக்கிறார்கள். அந்த தூபிகள் கட்டுவதில் முக்கியத்துவம் தான் அந்த தூபியை கண்டு யார் சரி மனதினால் நேசிப்பு கொண்டால், கௌரவம் செலுத்தினால், வணங்கினால் அவர்களுக்கு நிறைய புண்ணியம் சேர்கிறது. அதுதான் அவ்வாறு தூபிகளை கட்டுவதற்கு காரணம். ஒரு கதை மூலம் இதில் முக்கியத்துவம் நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ராஜகா எனும் நகரத்தில் புத்த பகவான் பரிநிப்பாணம் அடைந்த பிறகு ஒரு தூபியை கட்டி இருந்தது. ஒரு பெண் இருந்தால் அவளுக்கு அந்த தூபிக்கு பூஜை பண்ணுவதற்கு மலர்கள் தேடினாள். மலர்கள் கிடைக்கவில்லை. அதனால் அவள் என்ன செய்தாள், பீர்க்கங்காய் கொடி கிட்ட போகும்போது அங்கே விழுந்து 4 மலர்கள் கிடைத்தன. அந்த 4 மலர்களை இவள் எடுத்துக்கொண்டு அன்புடன் புத்த பகவானை பற்றி சிந்திக்க தொடங்கினாள். புத்த பகவானுடைய 32 வகையான லட்சணங்களை கொண்ட உடலை பற்றி சிந்திக்கும் போது சரியான மகிழ்ச்சி மனதுக்கு வந்தது. அவருக்கு நீண்ட தூரம் போக முடியவில்லை. அந்த வேலை முழுமையாக செய்து கொள்ள முடியவில்லை. அதற்கு முன்பு ஒரு மாடு ஓடி வந்து குத்தி இந்த பெண் இறந்துவிட்டாள். அவளுக்கு அது நட்டமாக இருக்கவில்லை. அவள் இறந்துவிட்ட பிறகு தாவந்திசனும் திவ்ய உலகத்தில் சக்ர தேவேந்திரன் தான் அங்கே மன்னன். அவருடைய கூட்டத்தில் ஒரு தேவதையாக பிறந்தாள். அவளுடைய உடல் முழுவதும் பொன்னிறமாக இருந்தது. ஆடை ஆபரணங்கள் பொன்னிறமாக இருந்தது. நீல அல்லி அணிந்து கொண்டிருந்தாள். அந்த நீல அல்லி மலர் மாலை கூட பொன்னிறமாகத்தான் இருந்தது. அதே போல் அவளுக்கு தோன்றிய விமானம் வந்து அல்லது திவ்ய மாளிகை அதுவும் பொன்னிறமாக இருந்தது. அங்கே ஜொலிக்கும் கொடிகள், பிளாக்ஸ், அதே போல் அங்கே இருக்கும் ஏனைய அலங்கரிப்புகள் அனைத்தும் பொன்னிறமாகத்தான் இருந்தது. அவளுடைய வண்டி பொன்னிறமானது. அதே போல குதிரைகள் பொன்னிறமானது. அதுக்கெல்லாம் காரணம்தான் அவள் பூஜை பண்ண எடுத்து சென்று கொண்டிருந்த விஷயம் பீர்க்கங்காய் மலர்கள். அதில் நிறம் தான் பொன்னிறத்துக்கு கிட்ட இருக்கும் ஒரு நிறம். அதனால் தான் அந்த மலர் நிறத்தினால் அவளுக்கு நிறம் கிடைத்தது. அவள் கிட்ட போயிட்டு சக்ரதேவேந்திரன் கேட்கிறார், பத்தா, நீங்க இவ்வாறான நிறைய சுகபோகங்கள் பெற்றுக்கொள்ள மனித உலகில் இருக்கும் போது செய்த புண்ணியம் என்ன? தேவர்களுக்கு அப்படியான ஒரு பழக்கம் இருக்கு. அவர்களுக்கு தெரியும் தேவர்களாக பிறப்பது ஏதாவது செய்து கொண்டு புண்ணியத்துக்கு ஏற்பென்று. அதை பற்றி கேட்கிறார்கள். அவர் கேட்கும் போது அவள் கூறினார், தேவேந்திரனே, நான் செய்ய போன புண்ணியம் என்றால் இதுதான். ஆனா அதை முழுமையாக செய்து கொள்ள முடியவில்லை. அதற்கு முன்பு நான் இறந்து விட்டேன். இது முழுமையாக செய்து கொண்டால் இதைவிட நான் சுகபோகங்கள் அடைகிறேன் என்று தான் நான் சிந்திக்கிறேன் என்று கூறினார். அப்போது எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம், புத்த பகவான் போலான தியானம் மூலம் நீண்ட காலமாக சம்சாரத்தில் முற்பிறவிகளில் அளவிட முடியாத முற்பிறவிகளில் முதல் முந்தைய ஜென்மங்களில் கூட தர்மத்தை பழக்கப்படுத்தி தியானங்களை வளர்த்து வளர்த்து அதேபோல் ஒழுக்கத்தை பின்பற்றி பின்பற்றி வந்த அந்த பயணத்துடன் தன்னுடன் வளர்த்து கொண்ட குண தர்மங்கள் அளவிட முடியாது. புத்த பகவானுடைய மனது மன அழுக்குகள் இல்லாத ஒரு மனது. அப்படியான மிகவும் விருத்தி அடைந்த முனிவர்களுக்கு பூஜை செய்யும் போது நிறைய புண்ணியம் சேர்கிறது. சாதாரண ஒருவருக்கு அவ்வாறான ஒரு பூஜை செய்தால் அப்படியான புண்ணியம் இல்லை. அதே போல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இவளுக்கு இந்த மலர்களை பூஜை செய்ய முடியவில்லை தானே சொல்லி. அப்படி சிந்திக்க வேண்டாம். அதுக்கு முன்பும் புண்ணியம் சேர்கிறது. என்ன காரணம்? புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், சேதனகம் பிக்கவே கம்மங் வதாமி. அதில் அர்த்தம் தான் சிந்தனை தான் கருமம். அதனால் அவள் தூவிக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று சிந்தித்தால் சிந்தித்து தான் மலர்களை எடுத்து சென்றார். அதே போல புத்த பகவானை பற்றி சிந்திக்கும் போது மனதில் மகிழ்ச்சி உருவாகியது. அவை புண்ணியம்தான். அவ்வாறான அளவிட முடியாத குணங்கள் இருக்கும், மன அழுக்குகள் இல்லாத மகா ஞானம் உள்ளவர்களான புத்த பகவான், அதே போல பாச்சேக புத்த பகவான், அதே போல அராந்த பிக்குமார்கள் போலானவர்களை பற்றி மனதினால் கௌரவம் செலுத்தினாலும் மனதினால் நேசிப்பு கொண்டாலும் அதே போல ஈர்க்கப்பட்டாலும் நிறைய புண்ணியம் தனக்கு சேர்கிறது. அந்த புண்ணியம் மூலம்தான் அவள் அந்த தெய்வ உலகத்தில் மிகவும் தேஜஸ் மிகுந்த மிகவும் அழகான ஒரு தேவதையாக பிறக்க காரணம். இவ்வாறான நிறைய கதைகள் இருக்கிறது. புத்த பகவானுடைய தூபிகளை வணங்கி அல்லது தூபிகளுக்கு மலர்களை பூஜை செய்து ஏனைய விஷயங்களை பூஜை செய்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கைக்கு நிறைய நன்மைகள் பெற்றுக்கொண்ட நிறைய கதைகள் இருக்கிறது. அவர்கள் அந்த புண்ணியங்கள் மூலம் தேவ உலகங்களில் கோடிக்கணக்கான வருடங்கள் அங்கே அந்த தெய்வீக சுவாத்தினை அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல நிப்பான மோட்சத்துக்கும் இந்த புண்ணியம் காரணமாகிறது. அதனால் இந்த தூபிகளை வணங்கி உங்களுடைய வாழ்க்கைக்கும் அளவில்லாத புண்ணியங்களை சேகரித்து கொள்ள வாய்ப்பு கிடைப்பதாக சொல்லி ஆசீர்வாதம் செய்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். நமோ புத்தாய.